Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. நிச்சயமா இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அடங்கி இருங்கள். யாருடைய கரத்துல? பலத்த கர்த்தருடைய கைகளுக்குள்ளாக நீங்கள் அடங்கி இருக்கும்போது ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பாருங்க, நாம் அடங்கி இருக்கும்போது நமக்குள் இருந்து அதிகாரம் செயல்படும். நீங்க கர்த்தருக்கு அடங்கி இருந்தீங்கன்னா அர்த்தம் என்ன? கீழ்ப்படிந்திருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை நான் உங்களை நீங்க தாழ்த்தி கொண்டு கர்த்தருக்குள்ளாய் கீழ்ப்படுகிறீங்க, அடங்கி இருக்கிறீங்க. நீங்கள் கர்த்தருக்கு அடங்கி இருந்தால் கர்த்தருடைய அதிகாரம் உங்கள் மூலமாய் செயல்படும். கர்த்தர் ஏற்ற காலத்துல உங்களை உயர்த்துவார். உங்களுடைய டேலண்ட் அல்லது உங்களுடைய திறமைகளோ அல்லது இவைகளெல்லாம் உங்க படிப்போ அனுபவமோ இவைகளை வைத்து கர்த்தர் உயர்த்துவதல்ல. நீங்கள் எந்த அளவுக்கு கர்த்தருடைய கைகளுக்குள்ளாய் அடங்கி இருக்கிறீர்கள் என்பதை கண்டு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் ஒருவரையும் தாழ் தாழ்மையா இருக்க செய்கிறவர் அல்ல. தாழ்த்தி போட்டு ஒன்றுமே இல்லாமல் அவர்களை தரித்திரர்களாக விடுகிறவர் அல்ல. அவர் ஆசீர்வதிக்கிறவர், உயர்த்துகிற தெய்வம். உங்களுடைய உயர்வை மனுஷன் தடுக்கலாம், கர்த்தரோ அவைகளை எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து உங்களை ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். பாருங்க, நம்ம உறவுகளுக்கு தகப்பன் தாயாருக்கு அடங்கி இருக்கணும், கணவருக்கு அடங்கி இருக்க வேண்டியதாக இருக்கும், நம்முடைய உயர் அதிகாரிகளுக்கு நம்ம அடங்கி இருக்கணும். இவையெல்லாம் கர்த்தர் கவனித்து உங்களை நிச்சயமாக கர்த்தர் உயர்த்துவார். அடங்கி இருக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க தாழ்மையா இருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தம். தாழ்மையுள்ளவன் நிச்சயமாக உயர்த்தப்படுவான். தன்னை தான் தாழ்த்துகிறவன் தேவனால உயர்த்தப்படுவான். பாருங்க, சில பேரு லீடர்ஷிப் கீழே இருக்க மாட்டாங்க, தலைமைத்துவத்தின் கீழாக இல்லாம அலைந்து கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் எதையுமே பெரிதாக சாதிக்க முடியாதபடிக்கு அவர்கள் சிதறடிக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்துக்கு நாம் அடங்கி இருக்கும் போது நமக்குள் இருந்து கர்த்தருடைய அதிகாரம் செயல்படும். கர்த்தர் உங்களுடைய தாழ்மையை பார்த்து நம்மை நிச்சயமாக உயர்த்துவார். ஆகார் அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, போய் நீ சாராளுக்கு அடங்கிரு. அந்த அம்மா போய் அடங்கி இருக்கிறாங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் அந்த அம்மாவை வெளியேற்றி ஆகாரையும் இஸ்மவேலையும் கர்த்தர் பெருக பண்ணினாராம்.
பாருங்க, தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். அவங்க அப்பா கூட அவங்களை மறந்துட்டாங்க. ஆனா கர்த்தர் ஏற்ற காலத்துல அவர் உயர்த்தினார். அதே போல கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? நீங்க அடுத்த நிலைமைக்கு வரக்கூடாது, ப்ரொமோஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்றாங்களா? நீங்கள் உயர்கவே கூடாது என்று சொல்லி உங்களோடு கூட இருக்கிறவங்க திட்டம் பண்றாங்களா? கவலைப்படாதீங்க. உயர்த்துறவர் கர்த்தரானபடியினால அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கர்த்தருடைய பலத்த கைக்குள்ளாக அடங்கி இருங்க. அவருக்குள் நம்ம இருக்கும்போது, அவருடைய கரத்திற்குள் அடங்கி இருக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளை ஏற்ற காலத்திலும் உயர்த்த போகிறீர். பண விஷயத்துல, பொருளாதாரத்துல, ஊழியத்துல, வரங்களில, ஆண்டவரே எல்லா காரியத்திலையும் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.